அன்புக்குரியவர்களே, இந்த காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்தின் மூலமாக இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு அந்த வார்த்தையில் பலப்பட உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை யோபின் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். அப்பொழுது அவன் மனைவி அவனை பார்த்து, நீர் இன்னும் உம்முடைய உத்தமத்தில் உறுதியாய் நிற்கிறீரோ? தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்றாள். அம் பிரியமானவர்களே, காயப்படுத்தும் வார்த்தைகள் அநேகருடைய வாழ்க்கையிலே பெருத்த சோகத்தை கொண்டு வந்துவிடும். சிலர் அதனால் தங்கள் வாழ்க்கையை இழந்தும் கூட போயிருக்கிறார்கள். உண்மையும் உத்தமமாய் வாழ்ந்த, தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகி நடந்த யோபுவை பார்த்து அவன் வாழ்க்கையிலே வேதனையும் நஷ்டமும் பலவீனமும் வந்த பிற்பாடு அவன் மனைவி சொன்ன வார்த்தை இது: இன்னும் நீர் ஏன் உத்தமத்தில் உறுதியாய் இருக்கிறீர்? தேவனை தூஷித்து ஜீவனை விடும். அதாவது இந்த வார்த்தை உலக பிரகாரமாக பார்க்கும்போது நீர் மரித்தால் நல்லது என்று சொல்லி தன் மனைவி தன் கணவனை பார்த்து சொல்லக்கூடிய வார்த்தையாக காணப்படுகிறது. ஆனால் யோபு கர்த்தருக்குள் வளர்ந்தபடினாலே, தன்னை திடப்படுத்தி கொண்டபடினாலே இந்த வார்த்தையை அவன் மிகுந்த பாதிப்புக்குள்ளாக்குகிற வார்த்தையாக அவன் எடுத்துக்கொள்ளாமல், தேவனிடத்திலே நன்மையை பெற்ற நாம் தீமையும் பெற வேண்டாமா என்று சொல்லி கடந்து போகிறான். எனக்கு அன்பானவர்களே, சிலர் ஆண்டவருடைய கிருபையினாலே அல்லது தேவன் பேரில் தங்களுக்குள்ள பற்றுதலினாலே, விசுவாசத்தினாலே, நம்பிக்கையினாலே சில கடின வார்த்தைகளை கூட சுலபமாக எடுத்துக்கொண்டு கடந்து போய் விடுவார்கள். இந்த யோபை போல சவுலை ஆண்டவர் ராஜாவாக தெரிந்து கொண்டாராம். ஆனால் பேலியாளின் மக்கள், அந்த ஊர்ல இருந்த சில ஜனங்கள், இவனா நம்மை ரட்சிக்க போகிறான் என்று சொல்லி அவனை அசட்டை பண்ணினார்களாம். ஆனால் சவுல் காது கேளாதவனை போல இருந்தான். அவன் அந்த கடின வார்த்தைகளை, அசட்டை பண்ணப்படுகிற அந்த அனுபவத்தை அவன் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. தாவீதின் வாழ்க்கையில கூட சீமே என்கிற சாதாரண ஒரு மனுஷன் தாவீதுக்கு விரோதமாய் தூஷண வார்த்தைகளை பேசின போது அவன் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல், கர்த்தர் இதை அவனை தூஷிக்க சொன்னார், ஆகையினால் அவன் தூஷிக்கிறான் என்று சொல்லிவிட்டு இதற்கு பிற்பாடு ஆண்டவர் ஒரு நன்மையை எனக்கு கட்டளையிடுவார் என்ற நம்பிக்கையோடு கடந்து போனான். ஆனால் எல்லாரும் அப்படி இருப்பதில்லை. சிலர் கடின வார்த்தைகளை கேட்கும் பொழுது கலங்கி விடுவார்கள். சிலர் தவறான முடிவுகளை கூட எடுத்து விடுவார்கள். வேதத்தில் அன்னாளை குறித்து பார்க்கிறோம்.
அவளுடைய சக்களத்தி பெனின்னாள் மனமடிவாக்குகிற வார்த்தைகளை பேசினபடினாலே நித்தமும் அழுது கொண்டே இருப்பாராம். அவளால் தாங்க முடியவில்லை, சாப்பிடாமல் அழுது கொண்டிருப்பாள் என்று சொல்லி வேதத்திலே எழுதப்படுகிறது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, மற்றவர்கள் சொல்லுகிற எல்லா வார்த்தைகளையும் நாம் கவனிக்கும் போது நிச்சயமாக அவர்கள் நிந்திக்கிற வார்த்தைகளையும் நம்மால் கேட்க வேண்டியதா இருக்கும். ஆனால் இன்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், மற்றவர்கள் பார்க்கிறபடி தேவன் உங்களை பார்ப்பதில்லை. நீங்கள் தேவனுக்கு முன்பாக எப்படி இருக்கிறீர்கள் என்பதை மட்டும் ஆராய்ந்து பாருங்கள். உங்கள் உள்ளத்திலே தேவனுக்கு முன்பாக நீங்கள் சரியா இருக்கிறீர்களா என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். சொல்லப்படுகிற எல்லா வார்த்தைகளையும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டாம். அப்படி நீங்கள் எல்லா வார்த்தைகளையும் நீங்கள் கவனத்தில் கொள்ளும் பொழுது அது அநேக நேரங்களில் உங்களுக்கு வேதனையை கொண்டு வந்துவிடும். இன்னொரு முக்கியமான காரியம், மற்றவர்கள் எப்படி காயப்படுத்தும் பொழுது நம்மில் அநேகரால் தாங்கிக் கொள்ள முடிவதில்லையோ, அதே போல நாமும் ஒருவரையும் ஒருபோதும் காயப்படுத்தக்கூடாது. நம்முடைய வார்த்தைகள் யாருடைய வாழ்க்கையிலும் வேதனையை கொண்டு வரக்கூடாது என்கிற தீர்மானத்தோடு இந்த நாளை துவக்கும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, எல்லா வார்த்தைகளுக்கும் செவி கொடுத்து அதன் மூலமாய் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் இழந்து போகவும் வேண்டாம். அதே வேளையில உங்கள் சந்தோஷத்தை நீங்கள் இழக்காமல் இருக்கிறது போல மற்றவருடைய சந்தோஷத்தை நீங்கள் எடுத்து போடாதபடிக்கு நீங்கள் ஒருவரையும் உங்கள் வார்த்தைகளினாலே உங்கள் கிரியைகளினாலே காயப்படுத்த வேண்டாம். இந்த விசுவாசத்தோடு, இந்த நம்பிக்கையோடு, இந்த தீர்மானத்தோடு இந்த நாளை துவக்குங்கள். காயப்படுத்தும் வார்த்தைகள் உங்களுக்கும் வேண்டாம், மற்றவர்களுக்கும் வேண்டாம். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, நாங்கள் ஒருவரையும் ஒரு நாளும் ஒருபோதும் காயப்படுத்தி விடாதபடிக்கு, யாருக்கும் வேதனையை கொடுத்து விடாதபடிக்கு நல்ல வார்த்தைகளையும் நல்ல கிரியைகளையும் நாங்கள் செய்ய எங்களுக்கு உதவி செய்யும். ஒரு யோபை போல, ஒரு தாவீதை போல நாங்களும் கேட்ட எல்லா வார்த்தைகளுக்கும் செவி கொடுக்காமல் தேவன் எல்லாவற்றையும் நன்மையாய் மாற்றுவார் என்கிற நம்பிக்கையோடு கடந்து போக எங்களுக்கு உதவி செய்யும். இந்த நாள் முழுவதும் தெய்வ சமாதானம் உம்முடைய பிள்ளைகளை ஆட்கொள்ளுவதா மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஒருவரையும் காயப்படுத்தாதிருங்கள். ஆமென்.